அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் எனது பெயரை தவறாக பயன்படுத்துகிறார்கள். அமைச்சர் சாய் சரவணன்குமார் விளக்கம். புதுவை பாரதிய ஜனதா நிர்வாகி உமாசங்கர் கொலை வழக்கில் அவரது தந்தை ஏழுமலை என்ற காசிலிங்கம் லாஸ்பேட்டை போலீசில் பாரதிய ஜனதாவை சேர்ந்த ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணன்குமார் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது புகார் தெரிவித்துள்ளார். இந்த புகாருக்கு மறுப்பு தெரிவித்து அமைச்சர் சாய் சரவணன்குமார் விடுத்துள்ள வீடியோ பதிவில் கூறியிருப்பதாவது: படுகொலை செய்யப்பட்ட உமாசங்கர் மீது பாலியல், வழிப்பறி என பதினைந்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. குயில்தோப்பு இடப்பிரச்சனையும் இருந்துள்ளது. ஒரு வாரத்திற்கு முன்பு மர்ம நபர்கள் அவரை கொலை செய்ய முயற்சிப்பதாக லாஸ்பேட்டை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்ததாக சொல்கிறார்கள். அப்படி இருக்க தேவையில்லாமல் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக என் பெயரையும் எனது குடும்பத்தார் பெயரையும் கெடுப்பதற்கான செயல்களில் ஈடுபடுவது கண்டிக்கத்தக்கது. எனது தங்கை சட்டப்படி ஒரு இடத்தை விலைக்கு வாங்கினார். உமாசங்கரும் அவரது தந்தையும் அந்த இடத்தில் தங்களுக்கு உரிமை உள்ளது என்று கூறியதால் அதை விசாரிக்க கலெக்டரிடம் முறைப்படி கடிதம் கொடுத்தேன். கலெக்டரும் அதை விசாரித்து அளந்து எங்களுக்கு உரிமையானதை எடுத்துக் கொடுத்தார். இத்துடன் அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையேயான பேச்சு முடிந்துவிட்டது. அதன் பின்பும் தேவையில்லாமல் எனது பெயரை தவறாக பயன்படுத்துகிறார்கள். கண்டிப்பாக அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பேன். இது தொடர்பாக கவர்னர், முதலமைச்சர், போலீஸ் டிஜிபியிடம் புகார் அளிக்க உள்ளேன். தேவைப்பட்டால் சிபிஐ கூட வைத்து விசாரியுங்கள். இவ்வாறு அந்த வீடியோவில் அவர் கூறியுள்ளார்.
வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க பாரதம், ஓங்குக டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் புகழ், வெல்க பாரத பிரதமர் நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்கள் நாமம். நேற்றைய தினம் புதுச்சேரியில் உமாசங்கர் என்றவரை படுகொலை செய்ததாக நியூஸ் பேப்பரில் சொல்கிறாங்க. அதற்கு அவர் பேரில் பதினைந்துக்கும் மேற்பட்ட வழக்குகள், பாலியல் வழக்கு, வழிப்பறி வழக்கு, பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறதாகவும், அதே மாதிரி குயில் தோப்பு போன்ற இடத்துல பிரச்சனைகள் இருக்கிறதாகவும், அதே போல் ஒரு வார காலத்துக்கு முன்னாடி அவரை மர்ம நபர்கள் கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க. தான் அவர் போய் போய் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாகவும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் தேவையில்லாமல் என்னுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக என் பேரை கெடுக்கிறதுக்காகவும் என் குடும்பத்தார் பேரை கெடுக்கிறதுக்காகவும் இது போன்ற செயல்களில் ஈடுபடுறது ஒரு கண்டிக்கத்தக்கது. மேலும் இந்த உமாசங்கர் என்றவர் என்னுடைய தங்கச்சி சட்டப்படி ஒரு இடத்த பக்கத்தில் இடத்த விலைக்கு வாங்கினாங்க. அதை சட்டப்படி என்ன அவங்க உரிமை உரிமை இருக்கு. எனவே அந்த உமாசங்கரும் அவருடைய தந்தையும் அந்த இடத்துல தனக்கு உரிமை இருக்குன்னு சொன்னதுனால இதை விசாரிச்சு எங்கள் தான் சொல்லுங்கன்னு சொல்லி தான் கலெக்டர்கிட்ட முறைப்படி எடுத்து கொடுத்துக்கிறேன். கலெக்டர் முறைப்படி அதை அளந்து எங்களுக்கு உரிமையானதை எடுத்து கொடுத்தாங்க. இதோட அவங்களுக்கும் எங்களுக்கும் உள்ளான பேச்சு முடிஞ்சு போச்சு. அதன் பின்பும் தேவையில்லாம அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா என் பேரை இந்த மாதிரி தவறாக பயன்படுத்துறாங்க. கண்டிப்பா அவங்க மேல சட்டப்படியான நடவடிக்கை எடுப்போம். அது மட்டும் இல்லை, கவர்னர்கிட்டையும் முதலமைச்சர்கிட்டையும் அதில் டிஜிபிட்டையும் நான் புகார் அளிக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் சிபிஐ போலீஸை கூட வச்சு விசாரிங்க.